உசிலம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி நகர் திமுக கழகத்தின் சார்பில் நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். கடந்த இருபத்தோராம் தேதி முதல் துவங்கி நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் இணைந்து சலவை தொழிலாளர்கள், முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி துவக்கி வைத்தனர். நான்காம் நாளான இன்று உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தற்காலிக பணியாளர்களாக பணியாற்றும் நூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை உசிலம்பட்டி திமுக நகர செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் தலைமையிலான திமுக நிர்வாகிகள் வழங்கினர்.
இதுக்கு சிறந்த ஒரு ஒரு புத்துணர்ச்சி தூய்மை பணி என்பது மருத்துவ கழிவுகளை அகற்றுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத உத்தரவாதம் இல்லாத ஒரு பணி. எப்பொழுது நோய் தொற்றுக்கு ஆளாகும் என்று ஒரு ஒரு எண்ணக்கூடிய ஒரு பணி. இன்னும் சொல்லப்போனால் அந்த மருத்துவ கழிவுடைய அந்த இதுன்னு சொல்வார்கள், நாற்றம் என்று சொல்வார்கள். அதை தாங்கி கொண்டு பணியாற்றுகின்ற தூய்மை பணி வந்து மிகவும் சவாலான பணி என்று கூட நான் சொல்லுவேன். அப்பேற்பட்ட ஒரு போற்றுதற்குரிய ஒரு தூய்மை பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் நான் உங்களை நான் பாராட்டுகிறேன். அத்தோடு மட்டுமல்ல, பணிபுரிகின்ற இடத்தில் மனோரீதியான தாக்குதலை சந்திப்பவர்கள் நீங்கள். மனசு ரீதியான தாக்குதல் எப்படி சந்திக்கிறேன் என்று சொன்னால், ரத்தம் சொட்ட சொட்ட வருகின்ற மனிதர்கள், புரையோடிய புண்கள், விபத்தில் உருக்கிழந்த முகங்கள், வீங்கிய கன்னங்கள், சோகத்தோடு உள்ள முகங்கள், கண்முன்னே உயிருக்கு போராடுபவர்கள், கண்முன்னே மரணம். அதற்குள்ளதே நீங்க பணியாற்று. இது சாதாரண விஷயம் இல்லை. மிகுந்த மனபலம் வேண்டும். மன ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகின்ற ஒரு பணி. ஒரு சினிமாவை பார்க்கும்போது கூட கதாநாயகன் சிரித்தால் நமக்கு சிரிப்பு வரும், கதாநாயகன் அழுதா நமக்கு அழுகு வரும், சோகமான காட்சி வந்தா நமக்கு சோகம் வரும், ஒரு சினிமாவில் கூட. ஆனால் நடக்கின்ற பணியில் அன்றாட வாழ்க்கையில் இத்தனை சம்பவங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால் நான் உங்களை போற்றுகிறேன், வணங்குகிறேன்.